நல்ல எண்ணமே இல்லைங்க. நல்ல எண்ணம் படிச்சவனும் வாழ போகிறான், கெட்ட எண்ணம் படிச்சவனும் உலகத்தில் வாழ்ந்துருந்தாங்கிறான்.
இல்லை, நான் சொல்கிறது கடவுள் அப்படிங்கிறவர் வந்து
கடவுள்ன்றது உன்னை ஏற்கிற பொருள் உயிர்.
அந்த உயிர் தான் கடவுள்.
இந்த உயிர்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் நாத்திக்கணும் இல்லை, ஆத்திக்கணும் இல்லை, கடவுள் மறுப்பாலும் இல்லை, எவனும் உலகத்தில் இல்லை, வாழ முடியாது.
வாஸ்தவம் வாஸ்தவம்.
அப்போது உடலை நம்பி வாழற இந்த உலகம் உயிரை நம்பி வாழறதில்லை.
கரெக்ட்.
உயிரின்னு ஒன்று இல்லைன்னா உலகத்தில் உயிரினன்றதே ஒன்று இருக்காது.
ம். அப்போ கடவுள் அப்படின்னா உயிர், உயிர் என்றால் கடவுள்.
உயிர் உயிர் இது இளமையில கோவில் அவசியம்.
ஆமாம்.
பக்தி இல்லைன்னா ஞானம் கிடையாது.
ம்.
1ஆம் கிளாஸ் படிக்காது MBBS படிக்க முடியாது.
முடியாது முடியாது.
அப்போ 1ஆம் கிளாஸ் படிச்சு தான் அவன் 5ஆம் கிளாஸ் படிக்கணும், SSLC படிக்கணும், அப்புறம் தான் நீ காலேஜுக்கு போகணும். காலேஜுக்கு போகிறது தான் யோகம்.
ம்.
ஆனால் ஹை ஸ்கூல், எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிறது தான் பக்தி.
ஓ ஓ, படிப்படியாக தான் வரணுங்கிறது எல்லாமே.
நாலு யுகம், நாலு இது இருக்குதுங்க உலகத்தில். எந்த மதத்துலையும் வைக்கலையே.
ம்.
இந்து மதத்தில் வச்ச மாதிரி உலகத்தில் எந்த மதத்துலையும் வைக்கல.
கரெக்ட்.
ஒரே ஒரு வழிமுறை தான் எல்லா மதத்துலேயும். இந்து மதத்தில் தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு 4 பதங்கள் வச்சுருக்குது. 1ஆம் கிளாஸ் படி, எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படி, ஹை ஸ்கூலில் போ, காலேஜுக்கு போ, வேலை தேடுன்னு வச்சுக்குது.
அப்போ நீங்கள் சொல்ல வர்றது வந்து குல தெய்வம் அல்ல, எந்த தெய்வமாக இருந்தாலும் தெய்வம் தெய்வம்தான்.
தெய்வம்தான்.
அது உண்மைதான். அப்புறம் இன்னொரு கிடையாது கிடையாது.
குலதெய்வம்னு ஒன்று கிடையாது.
கரெக்ட்.
குலதெய்வம்ன்றது அவன் குடும்பத்துக்கு ஒரு கற்பனையில் வச்சுக்கினது.
Right right right. ஆக தெய்வம்
குலதெய்வம்ன்றது யாரோ முன்னோருங்க. எங்கள் தாத்தா இருந்திருப்பார், ரொம்ப உயரமாக இருந்திருப்பார், ரொம்ப தடகாத்தமாக இருந்திருப்பார், ரொம்ப செல்வந்தராக இருந்திருப்பார், அவர் ஊருக்கெல்லாம் நன்மை செய்திருப்பார், அவர் இறந்துருப்பார், இவர் தாங்க எங்கள் குலசாமி அப்படின்னு கும்பிடுவான்.
அவர் கும்பிட்டுருப்பார். கரெக்ட்.
இதை வம்சா வழியாக வந்துச்சு.
ஓ, அதுதான் குலதெய்வம்.
இதுதான் குலதெய்வம்.
சரி சாமி, குலதெய்வத்தை பற்றி நல்ல ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னீங்க. இப்போது எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குது. நான் இந்த சினிமாவில் கதை வசனம்லாம் எழுதும்போது ஒரு டவுட் வந்தது.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது என்னென்னா, தானம் தர்மம்னு இருக்கு, மனிதர்கள் செய்வது.
சரி, ஆமாம்,
இப்போ பொதுவாக சொல்லும்போது தானம் கொடுக்குற மாட்டை பல்ல பிடிச்சி பார்க்காதாம்பாங்க.
சரி
தர்மம்னு ஒன்று இருக்குது.
சரி
இப்போ நான் கேள்விப்பட்டது வந்து தானம் பண்ணுறதுங்கிறதுக்கு தர்மம் பண்ணுறதுக்கு ஒரு வித்தியாசம் நான் கேள்விப்பட்டது.
சரி
தானம் அப்படின்னா எண்ணிக்கை இல்லாமல் கொடுப்பது தானம், இவ்வளவுதான் எண்ணி கொடுக்கறது தான் தர்மம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
சரி சரி சரி.
இது எந்த வகையில் உண்மை?
தானமும் தர்மமும் ஒன்று தான், ஒன்று தான்.
ஒன்று தான். ம்
இதை சொல்கிறவங்களை பொறுத்து இருக்குது அந்த வார்த்தை நயம்.
ம்.
தானம்ன்றதும் இன்னொருத்தருக்கு கொடுத்துடுறது, திருப்பி எதிர்பார்க்கறது இல்லை.
சரி. இல்லை,
இப்போ கடன் கொடுக்குறோம், அதை எதிர்பார்க்குறோம். ஒரு உதவி செய்கிறோம், அதை எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறோம்.
இதெல்லாம் எதிர்பார்ப்பில் செய்கிற விஷயங்கள்.
ம்.
ஆனால் தானம்ன்றது அவருக்கே அழிச்சிட்டுது.
அவர்கிட்ட போனது போனது தான்,
போனதான் நீ உனக்கு உரிமை இல்லை அதில்.
கிடையாது.
அப்போ நீ திருப்பி கேட்க போகிறதும் இல்லை, அவர் திருப்பி உனக்கு கொடுக்க போகிறதும் இல்லை.
கிடையாது, கொடுக்கறதும் இல்லை.
இது தானம். தான பத்திரம் அப்படின்ட்டு பிள்ளைங்களுக்கு எழுதுவாங்க.
ம்
குடும்பத்தில் இருக்கிறவங்க வயசாகி போச்சுன்னா பிள்ளைங்களுக்கு தான பத்திரம் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னுவான். கொடுத்துட்டு நான் திருப்பி வாங்க முடியுமா?
முடியாது.
வாங்க முடியாது. கொடுத்தது கொடுத்தது தான். இது தானம், திருப்பி வாங்காதது, திருப்பி எதிர்பார்க்காது.
ம் கரெக்ட்.
தர்மம், தானம்ன்றது தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் தானம்.
ம்
உங்களுக்கு யார் தெரியும்? உங்களுக்கு பிள்ளை தெரியும், உங்களுக்கு மச்சான் தெரியும், உங்களுக்கு மாமா தெரியும், உங்கள் மச்சின்ச்சி தெரியும், இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதெல்லாம் தானம்.
ம் ம்
ஆனால் யாருன்னே தெரியாது,
ஆ
அவருக்கு கொடுக்குறீங்க பாரு, அது தர்மம்.
தர்மம். ஓ, தெரிஞ்சு கொடுக்கறது தானம், தெரியாதவங்களுக்கு கொடுக்கறது தர்மம்.
தானம் கொடுக்கறதெல்லாம் தர்மம். அதனால தான் சொன்னான் தான தர்மம் பண்ணுட்டானா. ரெண்டுத்தையும் இணைச்சு சொன்னான்.
ஓ, அப்போ ரெண்டுக்கு பலன் இருக்கு.
ரெண்டுக்கும் பலன் உண்டு. ஏன்னா இந்த உலகத்தில் வேற எதுக்கும் அதுக்கு இருக்கிற பலன் வேற எதுக்கும் கிடையாது.
இல்லை இல்லை இல்லை.
என்னால் தான் சிவாய்க்கு ரொம்ப அழகாக சொன்னார், எப்பா நீ நிறைய சொத்து வச்சுக்கிற, இந்த ஊரே உனக்கு சொந்தக்காரங்கிறாரு, உன் மரணத்தில் யாராவது வந்து உன்னை காப்பாற்ற முடியுமா?
ம்
இல்லை தடுக்குவாவது முடியுமா? இல்லை சாமி, முடியாது.
ம்
இதுதானே பட்டினத்தை சொன்னார், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை. கடைசி வரை யாரோன்னது இவர் கண்ணதாசன் இருந்து.
யார் யார்?
அவர் என்ன சொன்னார்? கடைசி வரை பாவ புண்ணியமேன்னார் பட்டினத்தார்.
ஓ, கரெக்ட்.
மனுஷனுக்கு கடைசியில் வர்றது எதிரானா அவன் செய்த புண்ணியமும் பாவண்டான்னார்.
ஆமாம்.
ஆனால் கண்ணதாசன் என்ன பண்ணார்? பாவ புண்ணியம் சொல்லக்கூடிய எனக்கு தகுதி இல்லை, அதனால யாரோ அப்படின்ட்டார்.
ம் அந்த யாரோ தான் நீங்கள் சொன்ன பாவ புண்ணியங்கள்.
ஆமாம்.
ஆமாம்.
அப்போ இந்த தான தர்மத்துக்கு என்ன வலிமை அப்படின்னா, அடப்பாவி, அதுக்கு அடையாளமே கிடையாதுடா.
ஆ
எதுக்கெல்லாம் அடையாளம் இல்லை அதெல்லாம் உண்மைடா, எதெல்லாம் அடையாளங்குதோ அதெல்லாம் பொய்டான்னாரு.
ம்
உடலுக்கு அடையாளம் மெய்வாய் கண்மூக்கு செவின்றோம் இல்லையா? இது மெய்ப்பொருள். இது யாருக்கு மெய்ப்பொருள்? அஞ்ஞானிக்கு மெய்ப்பொருள். இது மெஞ்ஞானிக்கு மெய்ப்பொருள்னா பொய்ப்பொருள்
ஓ,
இல்லையா? இதனால் தானே சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா. இல்லை, உளுத்த சதையும் வெளுத்த நரம்பையும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடானா.
ஆமாம்மா.
காயமே இது பொய்ய, அடப்பாவி இந்த உடல் பொய்யான உடல்ரா, இதை போய் மெய் மெய்யின்னு சொல்லிங்கிறியடான்றான்.
ஆக நீங்கள் வந்து தான தர்மத்துக்கு புதுசாகவே ஒரு விளக்கம் தந்தீங்க.
புதுசு இல்லை சாமி, உண்மை அதான்.
உண்மைதான், உண்மை உண்மை உண்மைதான் உண்மைதான். இல்லை இல்லை, இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நானே தெரியாதனால தானே உங்கள்கிட்ட கேள்வி கேட்டேன்.
தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது, தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஏன்னா அனுபவங்களும் ஆன்மீகமும் அனுபவங்களும் தான் ஒருத்தரை வந்து வழி நடத்தும். நீங்கள் அந்த மாதிரி வழி நடத்துகிற விஷயங்கள் நிறைய சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்போ மூணாவது ஒன்று கேட்குறேன்.
கேளுங்க.
இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போதைக்கு அடிமையானவர்கள் அதிகமாக இருக்காங்க.
ஆமாம்,
அது உண்மையிலே வந்து ஒரு கெடுதலான விஷயம், அதை எல்லோரும் ஒத்துக்கொண்டேன். ஆனால் இந்த போதையோடு இருக்கும் பொழுது தான் நம்ம வந்து கடவுளை வந்து அப்படி தரிசிக்க முடியுது, கடவுளை அப்படியெல்லாம் பார்க்க முடியுதுன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, இது உண்மையா?
இது அவன் கற்பனைங்க, கற்பனை.
கற்பனை, கற்பனைங்கிற போதை.
ஏன்னா நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், சிகரெட்டு கூட பிடிச்சிடு தடுமாற்றம் வராது.
ம்.
ஆனால் போதை போட்டின்னா தடுமாறிடும், உன் வீட்டு தெரியாது, பக்கத்து வீட்டில் போய் போடுவேன் இல்லையா?
ஆமாம்,
அப்போது போதைக்கும் மற்ற விஷயத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, போதை மூளையை பாதிச்சிடும்,
கரெக்ட்
சிகரெட்டை ஆர்ட்டை பாதிச்சிடும்.
கரெக்ட்.
அப்போது ஆர்ட்டை பாதிக்கும் போது உன் உடம்பு கெடும், ஆனால் மூளை பாதிக்கும் போது உன் குடும்பமே கெடும்.
கெடும். ஓ, ரெண்டு வித்தியாசம் இருக்கு. கரெக்ட்.
இது வேற, அது வேற, இதனுடைய செயல்பாடு வேற, அதனுடைய செயல்பாடு வேற.
அது வேறு என்னுடைய
அப்போது இவன் போதையில் இந்த ரொம்ப ஓவராக போதை அடிச்சு அவனுக்கு கை நரம்பெல்லாம் தளர்ச்சி ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னால் அவன் சும்மா தான் உட்காந்துப்பான் எங்கன்னா ஒரு இடத்துல.
கரெக்ட்.
அவன் சொல்லுவான், ஐயோ எனக்கு வெட்ட வராங்க பாருங்க, குத்த வராங்க பாருங்கன்னுவான்.
ம்
இதுக்கு யாருமே இருக்க மாட்டான். ஆனால் இவனா உளறிங்க இருப்பான். காரணம் என்னன்னா, பிரெயினில் இருக்கிற மூளை நரம்புகள் தளர்ச்சி ஏற்பட்டு போச்சு.
ம்
அப்போ திருப்பி போய் ஒரு கோட்டை அடிச்சான்னா அந்த மூளை ரப்பான உடனே நல்லா ஆயிடுவான். இந்த மாதிரி போதையில் சொல்றது கடவுள் வழிபாடுங்க. கடவுள் என்று ஒரு புனித பொருளுங்க அது. அது அவ்வளோ சாதாரணமாக அடைஞ்சிட முடியாது. இன்னைக்கு கற்பனையில் தெரியுறான சாமியார் அவன்லாம் கடவுளை அடைய முடியாது. ஊருக்கு ஒன்றா கடவுள் மாதிரி காட்டிக்கலாம். ஆனால் கடவுளை அடையணும்னா நீ உன்னை இழக்கணும், உன்னை அழிக்கணுங்க. அப்போ தான் நீ கடவுளை அடைய முடியும். அதனால தான் சொன்னான், ஊனுடல் உருக்கி உள்ளொளி பெருக்கி கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றான்
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அப்படிப்பட்ட நிலை வரும். போதையில் பத்துக்குன்னு சொல்கிறவங்க அதெல்லாம் ஞானத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம்.
சம்மந்தம்.
போதை அது ஒரு போதை. எப்படிப்பட்ட போதை அப்படின்னா சொன்னான். இப்போவும் அது தவறாக தான் எடுத்துன்னுக்கிறான். இருந்தால் வேலை மேலே இருங்க, இல்லைன்னா போதை மேலே இருங்க
ம் ம்
அப்படின்னு சொன்னான். ஞானி தான் சொன்னான் இதை.
சொன்னது.
ஆனால் இவன் நம்ம வேலை என்ன நினச்சிக்கினான்னா, இருந்தால் வேலை மேலே பொண்டாட்டிக்கிட்டு இரு, இல்லைன்னா சாராய கடையில் இரு அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ஓ, அவன் தப்பாக எடுத்துக்கிட்டான்.
இவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தானே எடுத்துப்பான் எல்லாத்தையும்.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
அப்படி எடுத்துக்கணும். ஆனால் மகான்கள் சொன்னது அது இல்லை. வேலை மேலே இருன்னா மூச்சு பயிற்சியில் இரு. மூச்சு பயிற்சி ஓயாமல் செய்தீங்கன்னா ஒரு மயக்கம் வரும், அந்த மயக்கத்தில் படுத்துடு.
வரும். ம்
திருப்பி தெளிஞ்சிருந்தா திருப்பி ஏற்றி இறக்கிக்கினே இரு அப்படின்னா.
ம்
அப்போ இருந்தால் வேலை மேலே இரு, இல்லைன்னா போதை மேலே இருன்னு அவன் சொன்னான்.
ம் ஓ, அந்த போதைங்கிற தூக்கம்.
இவன் தூக்கம்னா அது ஒரு தூக்கம், தூங்காத தூக்கம் அது.
தூக்கம். ஆமாம் ஆமாம், தூக்கம்
இந்த தூக்கம் இல்லை, மனிதன் தூங்குற தூக்கம் இல்லை, அது ஒரு தூங்காத தூக்கம்.
தூக்கம் இல்லை. ஓ,
அது ஆன்மீகவாதிக்கு மட்டும்தான் வரும், அது எல்லாருக்கும் வர்றதில்லை.
ஓகே.
இதை தான் பத்ரகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார்.
ம்
அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது. தூங்கவும் கூடாதுடா, மூச்சு இன்னும் கூடாது, அது சுகண்டா அப்படின்னா. அந்த சுகத்தை இந்த மனிதனால் அனுபவிக்க முடியாது. ஒன்னையும் தூங்கிடுவான், இல்லை மூச்சுன்னு கிடப்பான்.
ம்
இது ரெண்டு தான் இவனுக்கு தெரிஞ்சது.
நல்லா பெரிய விஷயமா சொன்னீங்க.
அதனுடைய அர்த்தம், அதனுடைய பொருள்.
இப்போ இதுக்கு வந்து இந்த ஆசிரமத்துக்கு பேர் வந்து ஒவ்வொரு ஆசிரமத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க.
ம்.
ஆனால் நம்ம ஆசிரமத்துக்கு வந்து பிரம்மசூத்திர குழுன்னு வச்சுருக்கிறோம்.
ஆமாம்.
பிரம்மம் பரபிரம்மம் ரெண்டு உண்டு உலகத்தில்.
ம்.
பரபிரம்மம்னா கடவுள், பிரம்மம்னா நம்ம.
ஓ, சரி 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 சரி.
பிரம்மம்னா நம்ம ஆன்மா, பரபிரம்மம்னா இறைவன், நம்மளை படைச்சவர்.
மனுஷன், நம்ம இறைவன்.
அப்போது இந்த பிரம்மசூத்திர குழு அப்படின்னு வச்சுருக்கிறோம். இந்த ஆன்மாவாக இருக்கப்பட்ட நம்ம, இந்த ஆன்மாவை அறிகிற இடம் இது, சொல்லி கொடுக்குற இடம் இது.
ம்.
குழுன்னா கூட்டம்.
கூட்டம்.
அதனால் இது பிரம்மசூத்திர குழு. ரகசியமாக இருக்குது அது பிரம்மம், பார்க்க முடியல, பேச முடியல, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்.
அதை தெரிஞ்சுக்கிற இடம்தான் இது. பிரம்மசூத்திரம்னா பிரம்மம்னா ஆன்மா, ஆன்மாவை அறியக்கூடிய வழியை சொல்லி கொடுக்குற இடம் இது.
ம்.
அதனால் பிரம்மசூத்திர குழுன்னு வச்சுக்கிறோம்.
ம்.
சூத்திரம்னா ரகசியம். இது ரொம்ப அழகாக வேம்பண்ணா சொல்லுவார்.
ம்.
ஆந்திராவில் வேம்பண்ணான்னு ஒரு சித்தர், அவர் சொல்லுவார், ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனே, ஓரியாய் நீ நின்று ஐந்தெழுத்தை ஒரு செவியில் ஓதி வைத்தவன் அல்லவோ அப்படின்னுவார்.
ம்.
இறைவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறார். அதில் அது புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஓங்கார சூத்திரம் சப்தம் வருத, அது எங்கேருந்து வருது, எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியுமா நம்மளால்?
முடியாது.
ஒரு நெருப்பு எரிஞ்சால் கூட சொல்லலாம், ஐயோ நெருப்பு எரியுதுங்க அப்படின்ட்டு. சத்தத்தை காட்டவே முடியாது. இறைவன் வந்து உலகத்தில் சத்தமாக இருக்கிறான், ஆனால் பார்க்க முடியாமல் இருக்கிறான்.
ம்.
சூத்திரம்னா ரகசியம். ரகசியமாக இருந்து 5 எழுத்தை என்ன ஆக்கிட்டான், பஞ்சபூதமாக ஆக்கிட்டான் என்ன. ஆனால் நீ மட்டும் ஒரு எழுத்தாவே நிற்கிறியே, ஏகன்ற ஒரு எழுத்தாவே நிற்கிறியே, என்னை மட்டும் அநேகன் ஆக்கிட்டியே,
ம். ஓ.
நான் ஏகனாக ஆகணுமே அப்படின்ட்டு ஓங்கா இவர் வந்து வேமண்ணா வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறார். அதனால் சொல்கிறார், ஓங்கார சூத்திர சதானந்தவாரி, எப்பவுமே ஒளிமயமாக இருக்கிறா நீ,
ம்.
உனக்கு மங்கவலே இல்லையே, எப்பவுமே பிரகாசமானவன் இல்லையா கடவுள், எப்பவுமே ஓசை உள்ளவன் இல்லையா கடவுள்.
ம்.
அப்போ ஓசையும் ஒளியுமாவே எப்பவுமே இருக்கிறியே, நான் இல்லையே அப்படி.
ம்.
அதனால் சொல்கிறான், ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயானவன். வாரின்னா ஒளி.
ம்.
அப்போது அப்படி ஒளியும் ஓசையுமா இருந்து இந்த உலகத்தையும் இயக்கிறான், உயிரினத்தையும் இயக்கிறியே, நான் உன்ன மாதிரி ஆகணுமே அப்படின்றான்.
ம். ஓ, நல்ல தத்துவம், நல்ல
அந்த மாதிரியான இடம் இந்த நம்ம ஆன்மாவை உயிரை அறியறதுக்கு சொல்லி கொடுக்குற இடம் தான் பிரம்மசூத்திர குழு.
ம். இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன், உங்கள் ஆசீர்வாதம் வேணும்.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் சாமி, இந்த விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க.
பழமொழி நிறைய உண்டு.
உண்மையிலே இந்த விதியை நம்மளால் மாற்றிக்க முடியுமா? மாற்ற முடியுமா?
இது வரைக்கும் உலகத்தில் ஒருத்தன் கூட கிடையாதுங்க.
ம்.
எவனாவது மாற்றணும் உண்டா?
இது வரைக்கும் நான் கேள்விப்படல.
அப்புறம் எப்படிங்க மாற்றிக்க முடியும்?
அதுதான் எப்படி சொன்னாங்க, இது மதியால் வெல்ல.
இது எப்படி சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு ட்ரெயின் வருது, நீ போய்க்கினே இருக்கிற, ஃபோன் பேசிக்கினே போகிற, ட்ரெயின் வர்றதே தெரியல உனக்கு, மாட்டிக்கின்னு சாவற
ம். ம். ம்.
இல்லையா? இதுக்கு பேர் விதி.
ம்.
ஆனால் ட்ரெயின் வருதுடா, ஒரு காதுக்குது உனக்கு, சத்தம் கேட்குது, வெளியே வந்துடு, இதுக்கு பேர் மதி.
ம். ம்.
அப்போது இந்த சாக போன விதியை காப்பாற்றின்னு வந்தது மதி.
மதி. Okay okay okay.
அதை மாதிரி சில செயல்கள் வந்து உன்னால் முடியாத செயலை கூட உன் அறிவால் செய்துடு, சாதிச்சுக்கோ.
சாதிச்சு காமிங்க. ம்.
நீ விதி விதின்ட்டு வீட்லேயே உட்காந்தீங்கன்னா உனக்கு எதுவுமே நடக்காது.
ம்.
விதியை மறந்துடு, மதிக்கு முக்கியத்துவம் கொடு.
ம்.
உலகன்றது மதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இடம்.
ம்.
ஏன்னா 4 பேரோட சேர்ந்து வாழணும் நீ.
ம்.
அப்போ நீ விதின்ட்டு வீட்டுள்ள உட்காந்துன்னா உன்னை நயா பைசா கூட மதிக்க மாட்டான். உன் மதியை பயன்படுத்தும் போது உன்னை 10 பேர் வணங்குவான் அப்படின்னு விதியை மதியால் வெல்லலாம்.
ம். வெல்லலாம். நல்ல விஷயம், நல்லா சொன்னீங்க கருத்து. அப்புறம் நான் ஒன்று கேள்விப்பட்டேன் சாமி, எப்படின்னா விதியை மதியால் வெல்லலாங்கும் போது ஒருத்தர் சொன்னார், மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற இது வந்து ஜோதிடப்படி மதி என்றால் சந்திரன்.
சொல்லும்.
இந்த சந்திரன் நிற்கும் இடத்தை பொறுத்து தான் உன்னுடைய இது செயல்பாடுகள்லாம் இருக்கும். ஏன்னா 2.5 நாளைக்கு ஒரு சந்திரன் மாறுது, இந்த நாளிகை கணக்கெல்லாம் சொல்லி சொன்னார்.
சரி சரி சரி
அதனால் விதிங்கிறது வந்து சந்திரன் இடம் மாறும் பொழுதெல்லாம் உன்னுடைய விதிகளும் மாற்றப்படும் சொன்னார்.
சரி, மாறட்டும்.
இது எந்த அளவுக்கு உண்மை? ம்.
சந்திரன் மாறி போச்சு. இதை தானே சொன்ன 16 கலை சந்திரன் சொல்லிட்டு.
கரெக்ட் கரெக்ட். அங்கே வந்துட்டிங்க மறுபடியும். உண்மை உண்மை.
அந்த 16 கலை சந்திரனில் நின்று போச்சுன்னா அங்கே விதிக்கு வேலை இல்லை.
ஓ, இப்போ அங்கே அந்த மதிங்கிறது அப்போ கரெக்டு தான். அது
மதின்றது கலை. மதின்னா அறிவுன்னு அர்த்தங்க.
அறிவு, அறிவு, சந்திரன் ரெண்டும் சொல்கிறாங்க.
மதின்னா அறிவுன்னு அர்த்தம்.
அறிவு.
இந்துன்னா சந்திரன் அர்த்தம்.
ம்.
இந்துன்னா மதின்னு அர்த்தம், அறிவுன்னு அர்த்தம்.
ம். ஓ, நல்ல விஷயம்.
இந்து மதம்னு வச்சிருக்குதே, என்ன முட்டாள்தனமெல்லாம் வச்சில்ல, ரொம்ப அறிவுபூர்வமாக வச்சுக்கிறாங்க. அறிவு சார்ந்த மதண்டா இதுன்னு வச்சுக்கிறான்.
ஆ. ஓ, இந்துன்னா மதி.
அறிவுன்னு அர்த்தம்.
ஓ, சரி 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 சரி.
அது என்னமோ ஜாதி கிடையாது, மதம் கிடையாது அது.
கிடையாது கிடையாது கிடையாது. ஆனால் உண்மையிலே இந்துங்கிறதுக்கு நீங்கள் சொல்லி தான் தெரியுது அது பொருள் என்னன்னு.
ஆமாம் ஆமாம், இந்து மதம் இந்து மதம் சொல்கிறானே, இது இன்னும் யாருக்கும் சொந்தம் கிடையாது, உலகத்துக்கு சொந்தமான பொருள் அது, அறிவு சார்ந்தது அது.
ம். ஓ, ஓகே ஓகே ஓகே. நல்ல விஷயம்.
அதனால் இது யாரும் உரிமை கொண்டாட முடியாது.
முடியாது முடியாது. பொது.
ஆனால் உலகத்தில் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அதுன்னு சொன்னால் உரிமை கொண்டாடுற மாதிரி ஆக்கினானுங்க. என் பொருள் உன் பொருள்ன மாதிரி ஆக்கினானுங்க. இதுக்கு காரணம் என்னன்னா பலவிதமான கடவுள் வழிபாட்டால் அது மாதிரி ஆகிப்போச்சு அது.
ஆ.
உண்மை.
உலகத்தில் மனிதன் ஒருவங்க, உலகத்தில் கடவுள் ஒருவருங்க.
அதுதான்
இதுக்கு மேலே ஒன்று வச்சுக்கிறதுல நீ கற்பனை தாங்க,
கற்பனை உலகம் தான் மற்றல ரெண்டு
மீதி எல்லாமே கற்பனை. நீ நிஜம் உண்மை, கடவுள் நிஜம் உண்மை, மீதி நீ வச்ச பேரெல்லாம் கடவுள் கிடையாது.
உண்மை.
அதில் இருக்கிற உண்மைகளை தெரியும் போது தான் நம்ம அதில் பயணம் பண்ண முடியும். அதில் இருக்கிற உண்மைகள் தெரியாததுனால நம்ம ஒரு நேரம் படிப்போம், ஒரு நேரம் விட்டுடுவோம். அப்போது அதை ஆராயணும், அந்த பாட்டுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு. இப்போது அருணகிரி ஒரு பாடலில் சொல்கிறாரு, நாத விந்து கலாத்தி நமோ நமோ, வேத மந்திர சொரூபா நமோ நமோ, போக அந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராயா அப்படின்னாரு. இப்போ இதை பாட்டு கேட்கறதுக்கு டிஎம் பாடினாரு, ரொம்ப அருமையாக பாடியிருக்கிறாரு. அருணகிரியை நல்லா எழுதிக்கிறார். ஆனால் அதுக்குள்ளே நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். நாதம் விந்து கலை. நாதம்னா ஆன்மா, கலைன்னா உயிர், விந்துன்னா ஜீவன். இந்த மூணும் ஒன்னா சேர்ந்தால் இறைவனுடைய சமமானவன் நீ. அப்போ உன்னை இந்த உலகத்துல எந்த தீமையும் எதையும் செய்ய முடியாது. அதுக்கு இந்த போக்க அந்தரி பாலா நமோ நமோன்றாரு. போக அந்தரி பாலானா கீழகிற ஜீவனும் மேலகிற ஆன்மாவும் இணையணும். இது அந்த பாட்டினுடைய பொருள். இது இணைஞ்சதுக்கு பிறகு இந்த குழந்தைக்கு வரம் கொடுக்கறது, வரம் தாராய், என்ன வாழ வைக்கிறதுக்கு வழி சொல்லு அப்படின்றது. ஏன்னா அப்போதான் அது முடியும். இதை மாதிரி ஒவ்வொரு பாடலையும் பொருள் அறியணும். பொருள் அறியாம பாட்டு பாடி நான் 100 பாட்டு பாடுவேன், 200 பாட்டு பாடுவேன்னா அதில் ஒரு பயனும் கிடையாது. பாட்டுக்குள்ள
அந்தரத்தில் ஒன்றுமாய், அகண்ட கால் இரண்டுமாய், செந்தனலில் மூன்றுமாய், சிவந்த அப்பு நான்குமாய், ஐந்து பாலில் ஐந்துமாய், அளவிறந்த சோதியை சிந்தையில் தெளிந்த மாயம் யாவர் காணர் வல்ல.
ம் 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 ஆமாம். இப்போ 5 பஞ்சபூதத்தையும் வரிசைப்படுத்திட்டார் அவர். இந்த 5 பஞ்சபூதத்தில் என்ன இருக்குதுன்னா ஒவ்வொன்றிலையும் 5 5 இருக்குது. மண்ணில் பார்த்தீங்கன்னா 5 இருக்குது, நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம் இருக்குது, பூமி இருக்குது, மண்ணில் இருக்குது. நீரில் பார்த்தீங்கன்னா 5 இருக்குது, நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம் இருக்குது, பூமி இருக்குது, அது இருக்குது. இப்படி 5 பஞ்சபூதத்திலும் 5 5 50 நிற்குது அது. அப்போ நீ ஒன்று சேரும்போது அதான் 51 அட்சரம்ன்றது. அப்போ இந்த 5 பஞ்சபூதங்கள் இருந்தாலும் முப்பொருள் தான் இங்கே ஏக்கமாக நிற்குது. இந்த முப்பொருள்ல தலைமையாக இருக்குது காற்று. அப்ப காற்றோடு என்ன கலக்குது? இப்போ ஒரு விளக்கை கொளுத்திட்டு அதில் காற்று படாத அதை மூடினா அணைஞ்சிடும். அப்ப அந்த விளக்கு எரியணும்னா என்ன வேணும்? காற்று வேணும். அப்ப உனக்குள்ளவே இருக்கிற ஜோதியை நீ பாரு, அதான் கடவுள்னு சொல்றாரு. அதான் ஆராயி, நீயே ஆராய், உனக்குள்ள உண்மை தெரிஞ்சிடும், உனக்குள்ள இருக்கிற ஜோதியை நீ பார்ப்ப அப்படின்னு சொல்றாரு.
அதான் இந்த விஷயத்தை என்னன்னா, யோகத்துலேருந்து வரவங்களும் ஞானத்தில் வரும்போது ஒரே ஸ்டைல் சொல்கிறாங்க.
போலாம் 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 போலாம்.
பக்தியிலேருந்து வரவங்களும் ஒரே விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம்.
ஆமா ஆமா. இது எங்கன்னு கேட்குற இல்லையா?
அங்கே எங்கே அது ஸ்டார்ட் ஆகுது?
பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்லுவார், இந்த யோகம் எதுக்காக பண்ணப்படுது, இந்த யோகம் பண்ணுறதால நீ போய் கடவுளை அடைஞ்சிடுவியா அப்படின்னா அடைய முடியாதுப்பா. சரி, அடைய முடியாததுக்கு இந்த யோகம் நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னா உன் மனம் அடங்கிறதுக்கு பண்ணணும். அப்போ மனம் அடங்கினா தான் நீ கடவுளை பார்க்க முடியும், மனம் அடங்காமல் கடவுளை பார்க்க முடியாது. அதனால சொல்கிறாரு, அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டேன். நான் யோகத்தில் நான் உட்கார்ந்தேன், அப்போ பார்த்தேன் என்ன நான். அதுக்கப்புறம் 6 ஸ்தான வழியாகவும் போன மேலே, அப்பவும் என்னை பார்த்தேன் நான். அவித்தை ஐந்து வெளிப்புற தோற்றங்களுக்குதே இந்த 5 புலனையும் நான் பார்த்தேன். ஆனால் இது பார்க்குற வரைக்கும் கடவுள் எனக்கு தெரியலப்பா. ஆனால் இதை விட்டு நான் தனியாக போனேன். தனியாக போகும்போது இந்த 5ஐயும் காணோம். இங்கே காணாத போது கடவுள் தெரிஞ்சாம்பா அப்படின்றார். அதனால் சொல்றாரு, அட்டாங்க யோகமும் ஆதாரம் மாறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வே போன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேர் இன்பம் என்ன விழுங்கியதுன்னு. நான் சாப்பிட்டேன்னு சொல்லலை, தேனை தொட்டு நான் சாப்பிட்டா ருசி சொல்லலாம், அப்பா தித்திப்பா இருந்ததுப்பா, அருமையா இருந்ததுப்பான்னு. ஆனா தேன்ல நான் முழுமையா விழுந்தேன்னா ருசி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த மாதிரிடா அது கடவுள் என்ன வாயில போட்டுக்குச்சு, அதனால அதை பத்தி நான் விவரிச்சு சொல்ல முடியல. நானா இருந்தேன்னா அதை பத்தி பேசுவேன், நானா இல்லையே எங்க, அதனால என்ன அதை பத்தி பேச முடியலன்றது. இது எப்போ கிடைக்குது இந்த நிலை அப்படின்னா, பக்தியில போனாலும் சரி, ஆன்மீக இந்த யோக மார்க்கத்துல போனாலும் சரி, மனம் அழியணும். மனம் அழிஞ்சால் மட்டும்தான் ஞானம் தெரியும். மனம் அழிக்கிறதுக்கு தான் பக்தியும் இந்த யோகமும். இதுல ரெண்டுலையுமே மனம் அழிஞ்சால் எல்லாமே ஞானிகள். பக்தியிலிருந்து வந்து மனம் அழிச்சவங்களும் மகான் தான், யோகத்திலிருந்து வந்து மனம் அழிச்சவங்களும் மகான் தான். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்த இடம் ஒரே இடம். இத ஆதிசங்கரர் சொல்றாரு, அத்வைதம். அத்வைதம் என்ன? உலகம் ஒன்று, நீயும் அதுதான். உலகம் ஒரு பொருள், கடவுள் ஒரு பொருள், நீயும் ஒரு பொருள் தான். இங்க எங்கேயும் வேற்றுமையே கிடையாதுடா அப்படின்ட்டார். அப்போ அது இல்லைன்னா இங்க ஏக்கமே இல்லடான்ட்டார். இது அத்வைதம். உடனே ராமானுஜர் வந்தாரு, துவைதம்னாரு. இது என்னங்க அவர் அத்வைதம்னாரு, நீங்க துவைதம்ன்றீங்களே அப்படின்னாரு. ரெண்டுப்பா அப்படின்னாரு. இது எப்படி பெரிய பெரிய மகான் வந்து இப்படி மாத்தி மாத்தி சொல்லலாமா? தப்பு இல்லையா இது? கேட்கிறவனுக்கு குழப்பம் வந்துடாதா அப்படின்னா இவர் என்ன சொல்றாரு, உனக்குள்ள நீ இருக்கிற, ஆனா உன்னை தெரியுமா?
தெரிஞ்சாதானே நீ ஒரு பொருளாவ. தெரியறதுக்கு முன்ன நீ வேற அது வேற தானே அப்படின்னு ராமானுஜர் சொல்றாரு. அவர் ஆதிசங்கர் என்ன சொல்றாரு, அது இல்லைன்னா நீயே இல்லையே, அப்ப நீ தான் அது, அதான் நீ அப்படின்றார். அப்போ ரெண்டு மகான்கள் சொல்றது ஒரு விஷயம்தான். இப்போ மனிதன் ஒரு இனம் இருக்குது, தெய்வம்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த மனித இனம் தெய்வத்தை தேடும் போது துவைதமாய் போச்சு. என்னது?
துவைதம்.
மனித தெய்வத்தை தேடும் போது துவைதமாச்சு, மனித தெய்வத்தை தேடி அடைஞ்ச போது அத்வைதமாய் போச்சு. ரெண்டு பொருளும் ஒரே பொருள். இதெல்லாம் புரியாம நமக்கு ஞானம் புரியாது. கடவுள்னா என்னன்னு தெரியாது. சும்மா கடவுள்னா கத்திரிக்காய் கட்டல கத்துற மாதிரி கத்துறதுல கடவுள் வராது. உன்னையே நீ இரவும் பகலும் ஆராய்ச்சி பண்ணிக்கணும். உன்னையும் அவனையும் ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு தெளிஞ்சு நிக்கணும். ஏதோ கோயிலுக்கு போந்தாலும் நான் ஆன்மீகம்னு சொல்லிடக்கூடாது. சொல்லின்னு இருக்கிறாங்க, நீங்க சொல்லிட்டு போட்டோம். மகான் என்றவன் சும்மா சாதாரணமானவன் கிடையாது. மகான் ஆவரவன் யாரா இருப்பான்? இன்ப துன்பங்களை இழந்தவனா இருப்பான். அவன் தான் மகானா இருக்க முடியும். இந்த எல்லாம் வேணும் அப்படின்ற மகான் ஆகவே முடியாது எந்த காலத்திலையும். அப்போ இந்த தெய்வ விஷயத்தை உனக்குள்ளே ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு தெளிஞ்சு நீ நின்னால் நீ ஞானி மகான். சொல்லுப்பா.
இன்னொரு கேள்வி என்ன பண்ணா, எல்லாரும் யாரை கேட்டாலும் நான் வந்து இந்த மதம்னு சொல்ல முடியும் சொல்கிறாங்க. எல்லாரும் நான் இந்த மதத்துக்காரன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
ஆனால் ஒருத்தர் சொல்கிறாரு, சச்சமய பேதமெல்லாம் தான் வகுத்து பின்னும் ஒரு உட்சமயம் உண்டு என்று உரைத்தனையே பூரணமே.
ம், ஆமாம்.
இப்போ சமயம்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, அதை தாண்டி வாப்பான்றாங்க. அது என்ன சொல்கிறாங்க?
நான் எத்தனை இதில் சொல்லியிருக்கிறேன் நான்.
அது
எப்போ மனிதன்ற ஒரு மதத்தை பிடிச்சிக்கிறான்னு அவன் கடவுள்ன்றதுக்கு வேலை கிடையாதுங்க. அவன் வழிபாடு மத வழிபாடு. அது இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், ஜெயின மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும். எப்போ நான் இந்துங்க, நான் முஸ்லீமுங்க, நான் கிறிஸ்துவங்க அப்படின்றானோ அது மத வழிபாடு. அது எல்லா மனுஷனாலையும் பண்ண முடியும். ஆனா தெய்வ வழிபாடுன்றது மத வழிபாட்டை கடந்தது, அது எல்லாராலையும் பண்ண முடியாது. அப்போ தெய்வ வழிபாடை பண்றவன் தான் ஞானி, மத வழிபாடை பண்றவன் அஞ்ஞானி. ஏன்னா மதம் எந்த கட்டுப்பாட்டை விதிக்குதோ நீ அதுக்குள்ளதான் நிக்க முடியும். கடவுளை வழிபட்டவனுக்கு கட்டுப்பாடுன்றதே கிடையாது, இரவு பகல்ன்றதே கிடையாது. அப்புறம் எங்கடா மதம் அங்க?
மதம்ன்றவன் மனிதன் வகுத்தது, கடவுள்ன்றது கடவுளே வகுத்தது. அதனால கடவுளை வழிபடுறவனுக்கு எந்த மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, இனமும் கிடையாது, குலமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது, பணக்காரன் கிடையாது, ஏழை கிடையாது. மதத்துக்குள்ள சில பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் ஏழைகளுக்கு ஒரு மாதிரியாகவும் வழிபடும். அது மத வழிபாடு. ஆனா தெய்வ வழிபாட்டில் வேற்றுமை இல்லாதது. ஏன்னா அவன் மத வழிபாடுன்றவன் மனுஷனுக்கு உடலை வச்சு பண்றது, தெய்வ வழிபாடுன்றது ஆன்மாவை வச்சு பண்றது. ஆன்மாவுக்கு வேற்றுமையே கிடையாது. சொல்லு.